Nee Naan Kaadhal சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். முரளி இப்போ தான் கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தாப்புல. ஆனால் நம்ம ராகவ் வந்து தெரிஞ்சு செய்கிறாரா தெரியாமல் செய்கிறாரான்னு தெரில. அவர் எடுக்கிற முடிவு எல்லாமே முரளிக்கு பாதகமாக தாங்க போய் முடியுது. ஸோ இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாட்டி சொன்ன மாதிரி அங்கே பொட்டிக்கு வைக்க சம்மதிக்காமல் அபி வந்து நான் தனியாக தான் கடை எடுத்து பொட்டிக்கு வைக்க போகிறேன், துணிக்கடை வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதனால் கொஞ்சம் முரளி நிம்மதியாக இருந்தாப்புல. ஆனால் நம்ம ராகவ் மீண்டும் நம்ம அபிக்கிட்ட பேசி நம்ம பாட்டி சொன்ன மாதிரி அதே பொட்டிக் கடையிலேயே, அதாவது அவங்க வீட்லேயே அந்த பொட்டிக் கடையிலேயே வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்கிறதுக்கு நம்ம அபி சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க. இதை கேட்ட உடனே முரளிக்கு கோபம் வந்துருச்சு. இல்லை இல்லை நீலாம் அங்கெல்லாம் போகவே போகாத, அது எப்படி உன்னை அவமானப்படுத்தினவங்ககிட்டயே வேலைக்கு போகிற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே கோபமாகவே முரளி அபியை பார்த்து கேள்வி கேட்குறாங்க. நம்ம அபி கண்டிப்பாக முரளியை சமாளிச்சிருவார். ஸோ முரளி சொல்கிறதெல்லாம் நம்ம அபி கேட்கவா போகிறாங்க? வெயிட் பண்ணி பாருங்கள். இதுக்கப்புறம் முரளி வந்து பார்த்திங்கன்னா அங்கே வீட்டிலேயே இருக்க முடியாத சுச்சுவேஷன் வரப்போகுது.